செந்தில் ஃபோன் அட்டன் பண்ணல. கொஞ்ச நேரம் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபோன் அட்டன் பண்ணல. அடுத்த ஃபோன் பண்ணால் ஃபோனே ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. எதுக்கு நமக்கு தொந்தரவு, மீனா கூட நம்ம சந்தோஷமா பீச்சுக்கு வந்திருக்கோம், இங்கே அது கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டாருன்னு ஒரு எண்ணம் வந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. வீட்டுக்கு போனால் அப்பா என்ன கேள்வி கேட்பாருன்னு தெரில, அதை எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியலன்னு இப்படி ரொம்பவே யோசிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் இருக்கிற பாண்டியன் வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க, என்னம்மா மீனால எதுவும் ஃபோன் பண்ணுச்சா? அவனுக்கு நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன், ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்றான், ஃபோன் போனதையும் எடுக்கலை, இப்போ ஆஃப் பண்ணி வேற வச்சிருக்கான், அதுவும் ஆஃப் ஆனிச்சா இல்லை நான் சொல்கிற வேலைனால ஆஃப் பண்ணானான்னு கூட தெரியலன்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கேன். ஃபோனெல்லாம் ஒன்றும் பண்ணலை மாமா, இப்போதான் வந்துட்டு மீனா ஃபோட்டோ அனுப்பி விட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு மாமா, ரெண்டு பேரும் பீச்சுக்கு போயிருப்பாங்க போல, அங்கே ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டாங்க, அதான் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்ல, நீ எதையுமே என்கிட்ட சொல்லாத கோமதி, ராஜி டியூஷன் எடுத்தான் அதையும் சொல்லாத மறந்துடுவ, இப்போ என்னடானா இவங்க ரெண்டு பேரும் பீச்சுக்கு போயிருக்காங்க அதையும் என்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு எங்க கோமதியை திட்டுறாங்க. இதனால தங்கமயிலுக்கும் கோமதிக்கும் இடையில மன வருத்தம் வந்துடுது. அத்தை நான் வேணும்னு சொல்லலத்த, வாய் தவறி வந்துடுச்சுன்னு சொல்ல இது ரொம்ப கோவமா கோமதி உள்ள போயிடுறாங்க. பின்னாடியே ராஜி போய் எங்க கோமதியை வந்து சமாதானப்படுத்துறாங்க. இத்தனை வருஷத்துல இவர் இந்த மாதிரி என்ன பேசினது கூட கிடையாது ராஜி, ஆனா இன்னைக்கு இவர் என்னை எப்படியெல்லாம் பேசிட்டா இருப்பாருன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க, எதுக்குங்க உங்களுக்கு தேவையில்லாத வேலை, நல்லது பண்றோம்னு நினைச்சிட்டு நீங்க பண்றது எல்லாமே தேவையில்லாத வேலையா மட்டும்தாங்க இருக்குன்னு சொல்லி தங்கமயில திட்ட தங்கமயிலும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி போயிட்டு இருக்க நேரத்துல தங்கமயில் அப்படியே சோகமா வீட்டுல இருந்துட்டு இருக்காங்க. திரும்பவும் எங்க பாண்டியன் வந்து செந்திலுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டே இருக்க ஃபோன் அட்டன் பண்ணல. சரி அந்த புள்ள மீனாவுக்கு ஃபோன் போடு அப்படின்னு எங்க கோமதிட்ட சொல்றாங்க. எங்க கோமதியும் மீனாவுக்கு ஃபோன் பண்ண அத்தை ஃபோன் பண்றாங்க ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு எங்க ஃபோன் அட்டன் பண்ணி பேச உடனே எங்க பாண்டியன் தான் பேசுறாங்க. எங்கம்மா மீனா இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. எப்படியும் வீட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமோ, தேவையில்லாம அத்தை போன்ல இருந்து பண்றாங்களே, எங்கங்க உங்க போனுன்னு சொல்லி சைகையில கேட்க போன் ஆஃப்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்னங்க பண்றதுன்ற மாதிரி இங்க மீனாவுக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. பாண்டியன் கேக்குறாங்க, எங்கம்மா இருக்கீங்க ரெண்டு பேருன்னு சொல்லாது. இல்ல மாமா இப்போ பீச் வரைக்கும் வந்தோம் அப்படின்னு உண்மையை தான் சொல்றாங்க. மீனாவுக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு பொய் சொல்லவும் தெரியாதுன்றதுனால உண்மையை மட்டுமே தான் சொல்றாங்க. அப்படியா, நான் சொன்ன வேலையை நான் செந்தில் முடிச்சுட்டானா, எங்க அவன் பக்கத்துல தானே இருக்கான், அவங்கிட்ட போனை கொடுன்னு சொல்ல, இந்தாங்கங்க மாமா பேசணுமான்னு சொல்லி இங்க போனை நீட்டு, என்ன மீனா நீ அப்படின்னு இங்க வந்து மெதுவா சொல்றாங்க. வேற வழி இல்லை, மாட்டிக்கிட்டாச்சு, சமாளிச்சு தானே ஆகணும், பேசுங்கன்ற மாதிரி எங்க மீனா சொல்றாங்க. உடனே இங்க செந்திலும் போனை வாங்கி பேசுறாங்க. சொல்லுங்கப்பா, என்னப்பா விஷயம் மாதிரி கேட்க, என்னடா என்ன விஷயம்னு கேட்குற, நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அது இல்லப்பா அவர் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னாரு, அதான் அந்த நேரத்துக்கு மீனாவை இங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றாங்க. அட என்ன புள்ளடா நீ, ஒரு மணி நேரத்துக்கு வெயிட் பண்ண சொன்னானா அது வரையும் உன்னால பொறுத்திருந்து அந்த பணத்தை உன்னால வாங்கிட்டு வர முடியாதா, திரும்பவும் அவர்கிட்ட போய் எப்போ அந்த பணத்தை வாங்க முடியும், கொஞ்ச நாள் உனக்கு பொறுப்பு இருக்கா, இப்படி ஊர் சுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இங்க வந்துட்டு பாண்டியன் செந்தில ரொம்ப மோசமா திட்டுறாங்க. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு நிமிஷம் கேளுங்கப்பா சொல்ல, என்னடா சொல்ல போற, என்ன இன்னமும் டைம் கேட்பா அதானே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா, இன்னமும் அங்க விட்டா நீ ஊர் சுத்திட்டு மட்டும் தான் இருப்பேன், நான் சொன்ன வேலையை முடிக்க மாட்டேன், நான் சொன்ன மாதிரி எல்லா கடைக்கும் போய் விசாரிச்சோ என்னமோ, அது கூட நீ சொன்னது பொய்யா இருக்குமோ என்னன்னு எனக்கு இப்ப தோணுதுன்னு சொல்லி இங்க செந்திலை திட்டுறாங்க. உடனே பாண்டியனும் நீ மீனாட்ட கொடுன்னு எங்க செந்தில்கிட்ட சொல்ல, செந்தில் மீனாட்ட கொடுக்குறாங்க. சொல்லுங்க மாமான்னு எங்க மீனா பேச ஆரம்பிக்க, சரிப்பா நீங்க சுத்தி பார்த்ததெல்லாம் போதும், உடனே கிளம்பி ஊருக்கு வர வழியை பாருங்கன்னு சொல்லிடுறாங்க.
சரி மாமான்னு சொல்லிட்டு எங்க போனையும் வச்சிடறாங்க. என்னங்க ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க கண்டபடி திட்டுறாரு மீனா. வர்ற இடத்துலயும் கொஞ்சம் கூட நிம்மதியாவே இருக்க விட மாட்டாரு. இங்க வந்து அங்க போய் பாரு இங்க போய் பாரு, அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டியா இல்லையான்னு இப்படி 1008 கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்காரு. போன்லயே இவ்வளவு திட்டு திட்டுறாருன்னா நேரில் போனா என்ன பண்ணுவாருன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க நம்ம போகலாம்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா நம்ம இங்க இருக்க வேணாம், அவர் தான் இவ்வளவு பேச்சு பேசுறாருல, நம்ம நேரில் போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு மீனாவும் செந்தில கூட்டிட்டு கிளம்புறாங்க. அடுத்த நாள் பொழுது விடிய காலையிலையும் இங்க செந்தில் மீனா ரெண்டு பேருமே வந்து நிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட ரொம்ப கடுமையா நடந்துக்கிறாங்க பாண்டியன். என்னடா நான் சொன்ன வேலை எதுவுமே முடிக்கல, ஒன்னும் பண்ணல, வேற என்னதான்டா சென்னையில பண்ணிட்டு இருந்த 2 நாளா அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு நீ சென்னைக்கே போயிருக்க வேண்டியதில்லையே, மீனாவை மட்டுமாவது நான் அனுப்பி வச்சிருப்பேனே அப்படின்னு சொல்ல, என்னப்பா மீனா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாமா, 2 நாளா இவர் எங்க பார்த்தாலும் அலைஞ்சிட்டு தான் இருந்தாரு, ஏன் நைட்டு கூட ரொம்ப லேட்டா தான் மாமா வந்தாருன்னு சொல்ல, அவர் அலைஞ்சதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லம்மா, அலைஞ்சானே ஏதாவது ஒரு வேலையை உருப்படியா முடிச்சானான்னு சொல்லி கேட்க இங்க செந்தில் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் எல்லா கடையிலையும் போய் விசாரிச்சுட்டு தான்ப்பா வந்தேன்னு சொல்றாங்க. ஆமா என்னத்தை விசாரிச்சியோ தெரியல, அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு வர சொன்னேன், அதை மட்டும் உன்னால வெயிட் பண்ணி வாங்கிட்டு வர முடியாதா? ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரத்துல என்னடா ஆயிட போகுது உனக்கு அப்படி ரொம்ப மோசமா பேசுறாங்க. இதை விட்டுட்டு தோர அப்படியே ஊர் சுத்த போயிட்டீங்களோ, நம்ம சென்னையில தானே இருக்கோம், இவனுக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினப்பு வேற, அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட உடனே மீனாவுக்கோ செந்திலுக்கும் எந்த பதில் சொல்றதுனே தெரியல. என்ன இருந்தாலும் சென்னையில நடக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு தானே நீங்க 2 பேரும் ஊர் சுத்த கிளம்பி போனீங்க, நான் சொன்ன வேலையை கூட பார்க்காம உண்மையிலேயே நீ ட்ரைனிங் தான் போனியாமான்னு சொல்லி கேட்க, என்ன மாமா இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு சந்தேகமா இருந்தா என் கூட ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்க கிட்ட நீங்களே வந்து விசாரிச்சு பாருங்க அப்படின்னு மீனா கோவமா பேச, எனக்கு சந்தேகம்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இவன் பண்றதை பார்க்கும்போது தான் எனக்கு அப்படியெல்லாம் தோணுதுன்னு சொல்ல, உங்ககிட்ட போய் சொல்லிட்டு நாங்க வெளியில போய் ஊர் சுத்துற அளவுக்கு ரொம்ப கேவலமானவங்களாம் இல்ல மாமா, நேரடியாவே கேட்போம், எங்களுக்கு வீட்டுல இருக்க பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு கிளம்பி வெளியில போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிட போகுது, குடும்பம்னா ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லி தானே நானே இந்த குடும்பத்துல இவ்வளவு நாளா வாழ்ந்துட்டு இருக்கேன், அதை விட்டுட்டு என்கிட்ட இப்படி நிக்க வச்சு கேள்வி கேக்குறீங்களே மாமான்னு எங்க மீனா வந்து கொந்தளிக்கிறாங்க. என்னடி எதுக்குடி இவ்வளவு கோவப்படுற, வந்ததும் வராதமான்னு சொல்ல, அத்தை நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, நாங்களா அத்தை கோவப்படுறோம், தேவையில்லாம மாமா தான் இப்படி எங்களை நிக்க வச்சு வந்ததும் வராதமா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த கடைக்காக எவ்வளவு உழைக்கிறாரு, ஆனா இங்கிருந்து கிளம்பும் போது 1000 ரூபாய் மட்டும் செலவுக்கு காசு கொடுக்குறாரு, இங்கிருந்து சென்னைக்கு போயிட்டு வரதுக்கு 1000 ரூபாய் தான் ஆகுமா, இதே 1000 ரூபாயை வச்சு இவர் போயிட்டு வந்துருவாரா அப்படின்னு இங்க கேள்வியும் கேக்குறாங்க மீனா. என்னப்பா மீனா, உனக்கு அவ்வளவா பணத்துக்கே தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே பணம் சொல்ல, கேட்டாலும் நீங்க அப்படியே கொடுத்துருவீங்களா மாமா, நீங்களே ஒவ்வொரு விஷயத்துலையும் கணக்கு பார்த்து அதை பார்த்து பார்த்து செலவழிச்சிட்டு இருக்கீங்க, இங்கேருந்து நாங்கள் 2 பேர் சென்னைக்கு போறோம், எங்களுக்குன்னு ஏதாவது கை செலவுக்கு பணம் தேவைப்படாதான்னு சொல்லி கேட்க, இங்க உடனே மீனாட்ட சொல்றாங்க தங்கமயில், ஏங்க நீங்களும் தான் வேலைக்கு போறீங்க, உங்க கையில தான் பணம் இருக்குமே, அதுக்கப்புறமும் எதுக்காக மாமா கிட்டேருந்து எதிர்பார்க்கறீங்கன்னு சொல்ல, இப்ப சொன்னீங்கல்ல இது பாயிண்ட், இதே தான் மாமா நானும் சொல்றேன், நான் வேலைக்கு போனதுனால என் கையில காசு இருந்துச்சு, அந்த 1000 ரூபாய் தாண்டி செலவு வந்த போதும் நான் என்னோட காசை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டேன், இப்போ அதுல நல்லா செலவு பண்ண முடிஞ்சுது. இதுவே இப்போ ராஜியும் கதிரும் என் இடத்துல இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலைக்காக சென்னைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் இருந்திருந்ததுன்னா இதே 1000 ரூபாயை நீங்க கொடுத்து அனுப்ப முடியுமா மாமா? இப்போ என்கிட்ட வேலை இருந்தது காசு இருந்ததுனால என்னால நான் சமாளிக்க முடிஞ்சுது, இப்போ நீங்க ராஜியையும் டியூஷன் எடுக்க விடாம பண்ணிட்டீங்க, அப்போ ராஜிக்கு கையில காசு இல்லாம அந்த இடத்துல அவ நிற்கும் போது அவளுக்கு மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். கொஞ்ச நாள் யோசிச்சு பாருங்க மாமா. எல்லா இடத்துலயும் நாங்க உங்ககிட்டே வந்து கையேந்திக்கிட்டு நின்றுட்டு இருக்க முடியாது. எங்களுக்கும் தனிப்பட்ட செலவு இருக்கும். அதை நாங்க சமாளிக்கணும்னா எங்க கையிலயும் காசு இருக்கணும். அதுக்காக நாங்க சம்பாதிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லி கேட்க எங்க தங்கமயில் சொன்ன அதே பாயிண்ட வச்சு பாண்டியனையும் மடக்குறாங்க எங்க மீனா. மீனா இப்படி ஒரு கேள்வியை கேட்டதும் பதில் சொல்ல முடியாம தவிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. எங்க பாண்டியனும் சொல்லுங்க மாமா, நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லுங்க மாமா அப்படின்னு எங்க மீனாவும் கேட்கறாங்க. ஏ சும்மா இருடி, நீ எதுக்குடி இப்படி வம்பு கொள்ற அப்படின்ற மாதிரி செந்தில் சொல்ல, நீ வேணா அமைதியா போ செந்தில், அதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த மருமகள் எல்லாருமே இவங்க சொல்ற பேச்சை கேட்டு நடக்கணும்னு எதிர்பார்க்கிறது ரொம்ப தப்பு தானே. நான் மாமா சொல்றதை ஏத்துப்பேன் தான், ஆனா அதுக்காக எல்லா இடத்துலயும் அவங்க சொல்றதை கேட்டு நடக்கணுங்கிறது என்னால ஏத்துக்க முடியாது. நமக்கும் ஒரு அளவுக்கு மேல பொறுமை வேணும், சுதந்திரம் வேணும். அதை எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு நம்ம இந்த வீட்டுல இருக்கவும் முடியாது. அத்தை மாமா அப்படின்னு இந்த கூட்டு குடும்பத்துல வாழ்றது எனக்கு சந்தோஷம்தான். சந்தோஷமா இருக்கிறதுனால தான் ஒண்ணு நான் இந்த வரைக்கும் இந்த வீட்டை விட்டு தனியா வான்னு சொல்லி கூப்பிடவில்லை. இந்த குடும்பத்துல தான் வாழணும்னு நானும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அது எல்லாமே உனக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் மட்டும்தான். அதையும் மாமா புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும்ல. இப்படி 1000 ரூபாயை மட்டும் கொடுத்து அனுப்பும்போது அது உனக்கு எவ்வளவு கழிச்சுதுன்னு எனக்கும் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதனால தான் இப்போ மாமாட்ட கேட்குறேன். அதுக்கப்புறமும் மாமா இது மாதிரி நடந்துக்க மாட்டாங்களே, இப்படி கேட்காம விட்டோம் அப்படின்னு தான் மாமா தான் வந்துட்டு அதை தப்பாக நினச்சிக்கிட்டு இப்போதான் 1000 ரூபாய் கொடுத்தோம், அதை வச்சு அவன் செலவு பண்ணிட்டு வந்துட்டான், ஏன் திரும்பவும் அதே மாதிரி கொடுப்போன்ற ஒரு எண்ணம் தான் அவருக்கு வரும். அதை நம்ம நேருக்கு நேராக கேட்டுட்டோம்னா நமக்கும் பிரச்சனை இல்லை, அவருக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி இங்கே மீனா சொல்ல அப்படியே இங்கே பாண்டியன் திகைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. என்ன மீனா வந்ததும் வராதுமா இப்படி மாமாவை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களேன்னு சொல்ல, நான் உங்களை ஒன்றும் கேள்வி கேட்கல மயிலு, அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதும் மயிலு வாயை மூடிட்டு நின்றுட்டு இருக்காங்க. உனக்கு அதுக்குள்ள ராஜியோட டியூஷன் விஷயம் அங்க வரையும் வந்துடுச்சா அப்படின்ற மாதிரி சொல்ல, நானே இந்த குடும்பத்துல ஒருத்தி தானே மாமா, இந்த ராஜி டியூஷன் வச்ச விஷயம் தங்கமயில் மூலமா உங்களுக்கு தெரிய வந்ததப்போ அப்போ எனக்கு தெரியக்கூடாதா என்ன, ஏன் அதை நான் தெரிஞ்சுக்கவும் கூடாதான்னு சொல்லி மீனாவும் கேட்குறாங்க. நான் அப்படி சொல்ல வரலப்பான்னு சொல்ல, ஏன் மாமா இந்த விஷயத்த ராஜியே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தா, ஏன் அவ சொல்லணும் கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவ உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கு முன்னாடி தங்கமயில் உங்ககிட்ட சொன்னதுனால உங்களுக்கு கோவம் அதிகம் வந்துடுச்சு, அதனால இப்ப டியூஷனே வேணான்ற அளவுக்கு நீங்க முடிவெடுத்துட்டீங்க, அப்படின்னா மாச செலவுக்கு நீங்க அவங்களுக்கு காசு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு ஏற்கனவே 1 ரூபா 2 ரூபானாலும் கூட அவங்க அவ்வளவு யோசிப்பாங்க. மாச செலவுக்கு நம்ம எதுக்கு இவங்களுக்கு காசு கொடுக்கணும், நம்ம வீட்டு செலவே பாத்துக்கிறோம், அவங்களோட எல்லா தேவைகளையும் நம்ம பார்த்துட்டு தானே வரோம்னு சொல்ல, இங்க வந்து பாண்டியன் இது வரைக்கும் வீட்டு செலவை தவிர வேற எந்த ஒரு பொறுப்பையும் எடுத்து நடத்துனது கிடையாது. அப்பப்போ ஏதாவது செய்வாங்களே தவிர, ஆனா இங்க வந்துட்டு ராஜுக்கோ மீனாவுக்கோ எதுவும் ஒண்ணு தேவைன்னு வரும்போது அங்க போய் அவர்கிட்ட கை கட்டி நின்றுட்டும் இருக்க முடியாது. அந்த ஒரு பிரச்சனைக்காக தான் இவங்களே சம்பாதிச்சு நம்ம கையில காசு இருக்கும்போது நமக்கு தேவையானதை செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. ஆனா இங்க தங்கமயில் படிக்கல, +2 வரையும் தான் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமும் படிக்கல, பொய் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வீட்டு வேலையை மட்டும்தான் கவனிச்சிட்டு இருக்காங்க. எங்க இவங்க நம்மளெல்லாம் மாட்டி விட்டுருவாங்களோன்ற ஒரு பயத்துல தான் எங்க ராஜியையும் டியூஷன் எடுக்க விடாம பண்ணிட்டாங்க.
இப்படி எல்லா பிரச்சனைக்கும் காரணமே தங்கமயில் தான். ஆனா இங்க வந்த கையோட மீனா செமையா வெளுத்து வாங்கிடுறாங்க. இங்க தங்கமயிலையும் அதே நேரம் பாண்டியனையும். தங்கமயிலால எதுவும் பேச முடியல. இங்க பாண்டியன் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம நின்றுட்டு இருக்கேன். இங்க மீனா பேசிட்டு நீ வாசந்தல் சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போக இங்க அப்படியே வெறிச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன பேசிட்டேன்னு இப்படி இந்த மீனா என் மேல கோவப்பட்டு போகுது அப்படின்ற மாதிரி இங்க கோமதிட்ட கேட்க கோமதி சொல்றாங்க, அவ வந்ததும் வராததுமா இப்படி கோவமா நடந்துகிட்டது தப்புதாங்க. ஆனா அவ கேட்ட விஷயம் ஒன்றும் தப்பு இல்லை, அவ நியாயமா உண்மையா தான் கேட்டா, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு இங்க கோமதியும் போக இங்க அப்படியே பாண்டியன் வந்துட்டு யோசனையிலே இருக்காங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணமும், ஏன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்ககிட்ட நம்ம எந்த வேலையும் கொடுக்க கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணமும் எங்க பாண்டியனோட மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. எங்க தங்கமயில வந்துட்டு நைஸா அந்த இடத்துல இருந்து விலகி கிச்சனுக்குள்ள போயிடுறாங்க. வெடிகுண்டு போட்டதே அவங்க தான். ஆனா இவ்வளவு பெருசா வெடிக்கும் போது நைஸா அதுல இருந்து விலகிங்கிடுறாங்க. ஆனா அதுக்காக மீனா ராஜே சும்மா இருக்க போறதுல கண்டிப்பா தங்கமயிலுக்கு இது எல்லாத்தையுமே திருப்பி கொடுக்க தான் போறாங்க.